அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. சூப்பரான கலெக்ஷன் வந்து கொண்டு வந்தாச்சுங்க. நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தோசை மூடி கலெக்ஷன் தாங்க நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஃபோர் டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து நாம் வந்து பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து சைஸ் வந்து ஒன்பதுங்க. சைஸ் ஒன் ஒன்றுங்க. இரநூத்தி முப்பது கிராமுங்க. ஒன்பது இன்ச்சு உள்ள அளவு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு வருங்க. ப்ரைஸ் வந்து நூற்றி நாற்பத்தி ஒன்பது மட்டுங்க. உங்களுக்கு எந்த சைஸில் டயாமீட்டரில் வேணுமோ, உங்கள் வீட்டில் என்ன சைஸில் தோசைக்கல் இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. செகண்டு சைஸ் வந்து பத்து இன்ச்சுங்க. வெயிட் வந்து இரநூத்தி ஐம்பது கிராமு. உள்ளோட அளவு வந்து பத்து இன்ச்சு டயாமீட்ரு. ப்ரைஸ் வந்து நூற்றி அறுபத்தி அஞ்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து சைஸ் வந்து மூணுங்க. பதினோரு இன்ச்சு டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு இன்ச்சு. நீங்கள் தோசைக்கல்லை வச்சு மூடும்போது இந்த தோசைக்கல் சைஸ் வந்து நீங்கள் மெஷர் பண்ணி அந்த சைஸுக்கு வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. தேர்ட் ஒன் வந்து சைஸ் வந்து நூற்றி எண்பத்தி ஒன்பது மட்டுங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா வெயிட்டான ப்ராடக்ட்டுங்க. குவாலிட்டி வைஸு சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து சைஸ் வந்து போடுங்க. பெரிய சைஸு பன்னெண்டு இன்ச்சுங்க. டயாமீட்டர் வந்து பன்னெண்டு இன்ச்சு. நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி நம்ம நாப்பு வந்து கொடுத்துருக்குங்க. பிளாக் கலர் நாப்பு. தோசை மூடி வச்சுட்டு நம்ம எடுக்கிறதுக்கு பிளாக் கலர் நாப்பில் வந்து நம்ம கொண்டு கொண்டு வந்துருக்கிறோம். தேர்டு ஒன்னோட ப்ரைஸ் வந்து நூற்றி எண்பத்தி ஒன்பது. ஃபோர்த் ஒன் அதோட ப்ரைஸ் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது மட்டுங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் நம்மக்கிட்டே இருக்குது. ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பரு கொடுக்குறோங்க. நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.